ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அஸ்ஸபுர் வ தஹம்முல், பொறுமை இருக்கணும். பொறுமை என்பது வாழ்க்கையினுடைய மிக அடிப்படை. பொறுமையினால் அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுக் கொள்ளலாம். பொறுமை சம்பந்தமா நம்ம நிறைய நம்ம பேசுறோம், அடிக்கடி பேசுற விஷயங்கள் தான். ஆனா வாழ்க்கையில ஒரு மனிதன் கவலை இல்லாம இருக்கிறதுக்கு அடிப்படை பொறுமையும் ஒரு அடிப்படையான ஒரு அம்சம். ஏனென்றால் பொறுமை இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். فاستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. ஈமான் கொண்டவர்களே, தொழுகை கொண்டும் பொறுமை கொண்டும், பொறுமை கொண்டும் தொழுகை கொண்டும் நீங்க உதவி தேடுங்கள். அல்லாஹ் சாபிரீன்கள், பொறுமையாளர்களோடு இருக்கிறான். அல்லாஹ் உங்களோடு இருந்தால் அல்லாஹ் உங்களுடைய உதவி, அல்லாஹ் உங்களுக்கு அவனுடைய உதவி தந்து கொண்டே இருப்பான். நீங்க தொழுகை பொறுமை கொண்டு தொழுகை கொண்டும் உதவி தேடுங்க. அது வந்து உள்ளச்சத்தோடு இருப்பவர்களை தவிர அடுத்தவங்களுக்கு அது பெரிய ஒரு விஷயமா இருக்கும். வைனஹால கபீரத்துன் இல்ல அலல் ஹாஷிஈன். அப்ப பொறுமையோடு இருந்து நீங்க தொழுகையில அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுற மாதிரி, தொழுகை மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுற மாதிரி ஒரு மனிதன் பொறுமையோடு இருந்து அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகின்ற பொழுது அல்லாஹ் உதவி செய்வான்.